Good morning Tamil Bible club. எல்லா புகழும் இயேசு கிறிஸ்துவுக்கே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 1 பேதுரு 5வது அதிகாரம். உங்கள் குழுவில் உள்ள முதியோருக்கு இப்பொழுது நான் சிலவற்றை கூற வேண்டும். நானும் ஒரு முதியவன். நான் கிறிஸ்துவின் துன்பங்களை நேரில் கண்டிருக்கிறேன். ஸோ இந்த அதிகாரம் வந்து ஆக்சுவலாக வந்து யாருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பாஸ்டர்ஸுக்கு. ஸோ என்னதான் வந்து பாஸ்டர்ஸுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருந்தாலும் இந்த அதிகாரம் நமக்கும் சேர்ந்து தான் பொருந்தும். ஏன்னா பாஸ்டர்ஸ் மாத்திரம் சுவிசேஷம் சொன்னால் பத்தாது, நம்மளும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும், நம்மளும் சுவிசேஷத்தை சொல்லணும், நம்மளும் ஊழியம் செய்யணும். நம்ம எல்லாருக்கும் அந்த கடமை உண்டு. அதனால் வந்து பாஸ்டர்ஸ் வந்து மேய்ப்பர்கள் போலனா நம்ம வந்து குட்டி மேய்ப்பர்கள் போல. அதனால் இந்த அதிகாரம் நமக்கும் ரொம்ப மிக முக்கியம். ஸோ பேதுரு என்ன சொல்கிறாரு, இது வந்து நான் முதியோர்களுக்கு நான் எழுதுறேன், ஏன் நானே ஒரு முதியோர் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்லி இப்படி எழுதி ஆரம்பிக்கிறாரு. நான் கிறிஸ்துவின் துன்பங்களை நேரில் கண்டிருக்கிறேன், நமக்கு காட்டப்படும் மகிமையில் உள்ள நான் பங்கு கொள்வேன். ஸோ நான் வந்து இயேசு கிறிஸ்து கூட நடந்தவன், இயேசு கிறிஸ்து நேரில் பார்த்தேன், இயேசு கிறிஸ்து பட்ட கஷ்டம், இந்த உலகத்தில் ஒரு மனிதராக இருக்கும்போது பட்ட கஷ்டம் எல்லாமே கூட சேர்ந்து நானும் எனது இருந்தேன், நானும் அவர் கூட இருந்தேன். எனக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டாரு பரலோக ராஜ்யத்துக்காக, பரலோக ராஜ்யம் இந்த உலகத்துக்குள்ள ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாரோ நானும் சேர்ந்து இருந்தேன். எனக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியும் அவருக்கு வரப்போகிற மகிமை, அவருடைய வரப்போகிற மகிமையில் வந்து என்னது இல்லை என்ன சொல்ல காட்டப்படும் மகிமையில் எனக்கும் ஒரு பங்கு உண்டு, எனக்கு அதற்குரிய ரிவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேதுரு வந்து கன்ஃபார்மாக சொல்கிறாரு. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் ரட்சிப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது மேலே ஒரு சந்தேகம் இருக்கக்கூடாது. நான் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ரட்சிப்பு பெற்றுக்கொண்டேன், இனி எனக்கு ஒரே வாய்ப்பு பரலோகம் மட்டும்தான், ஒருவேளை நான் நரகத்துக்கு போயிடுவோமோ அப்படின்னு சொல்லி நமக்கு என்னது ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது. வரப்போற மகிமையில எனக்கும் ஒரு பங்குண்டு அந்த அளவுக்கு என்னது ஒரு கான்ஃபிடென்ஸும் ஒரு சந்தோஷத்துல நம்ம ஊழியம் செய்யணும். ஒரு ஆட்டு மந்தையை கவனித்துக் கொள்கிற மேய்ப்பர்கள் போல உங்கள் பொறுப்பில் இருக்கிற மக்களின் கூட்டத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும் என நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு குரூப் ஆஃப் மக்கள் வந்து நம்ம அவங்களுக்கு இன்சார்ஜாக இருப்போம். எந்த வயசு நம்ம இருந்தாலும் சரி, நமக்கு அடியில் நம்ம சில பேர் இருப்பாங்க, நமக்கு ஒர்க் பண்ணுவாங்களா இருக்கும், இல்லை நமக்கு ஜூனியர்ஸாக இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து ஒரு ஆட்டு மந்தையை போல் பாருங்கள். அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, இயேசு நாமத்தில் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்கிறாரு. ஸோ பாஸ்டர்ஸ் சர்ச்சில் வந்து என்னது, அவங்க வந்து ஒரு மேய்ப்பர்கள் போல, ஆனால் அவங்களுக்குள்ள கிடைச்ச மக்கள் வந்து என்னது ஆட்டு மந்தையை போல, ஒரு ஹேர்டு. அதாவது உங்கள் ஃபேமிலி, பாஸ்டர்ஸோடைய ஃபேமிலிக்கு வெளியே இந்த சர்ச்சில் அவங்கள நம்பி வர்றாங்க பார்த்தீங்களா, பாஸ்டர் எனக்கு வந்து இது பைபிள் விளக்கி கொடுப்பாரு, எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அவர் சொல்கிறபடி நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்பி நிறைய பேர் வருவாங்கல்ல. அதனால் அவங்கள வந்து என்னது நல்லா பார்த்துக்கோங்கன்னு கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்கிறார். இது வந்து ஒரு சாதா விஷயம் கிடையாதுப்பா. பாஸ்டர்ஸுக்கு கிடைக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா நியாய தீர்ப்பு நாள் வந்து கர்த்தருடைய மக்கள்கிட்ட தான் வந்து என்னது ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் தான் வந்து கர்த்தருக்கு வெளியே இருக்கிற மக்களுக்கு வந்து நியாய தீர்ப்பு நடக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இதை வந்து ஒரு லேசான ஒரு விஷயம் கிடையாது. இருக்கலே அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டி பாஸ்டர்ஸுக்கு தான். அடுத்து தான் வந்து நம்மளை மாதிரி சாதா டிசைபிள்ஸ், சாதா சர்வன்ட்ஸ் மாதிரி நமக்கும் வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. ஸோ அவர்கள் தேவனுடைய கூட்டத்தினர். So they are God's people. சர்ச்சுக்கு நம்பி வர மக்கள் வந்து they are God's people. நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்கிறாரு. அதனால் அவங்கள ஒழுங்காக பார்த்துக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி பாஸ்டர்ஸ்ட்டை வந்து சொல்கிறாப்புல பேதுரு சொல்கிறார். ஜீசஸ் அனுப்பியிருக்காரு, அதனால் ஒழுங்காக பார்த்துக்கோங்க. அவர்கள் தேவனுடைய கூட்டத்தினர், விருப்பத்தோடு அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். எவ்விதமான நிர்பந்தத்தின் காரணமாகவும் அப்படி செய்ய வேண்டாம். ஐயையோ, நம்ம 4 சர்ச்சுக்கு நம்ம வந்து ஓனரு, வேற வழியே கிடையாது, இவங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தோடு பார்க்கக்கூடாது. சேவை செய்யும் வாஞ்சையோடு அவங்கள பார்த்துக்க வேண்டும், விருப்பத்தோடு அவங்கள பார்க்கணும். எப்படி வந்து ஒரு பாஸ்டர் வந்து அவங்களுடைய ஃபேமிலியை வந்து நல்லா பார்த்துப்பாங்களோ அதே மாதிரி காட்ஸ் பீப்புள், அதாவது சபை மக்களையும் வந்து என்னது விருப்பத்தோடு பார்க்கணும். ஐயோ சண்டே ஆயிருச்சு, இனி சனிக்கிழமை வந்து நான் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணணும், ஐயோ டயர்டாக இருக்குது, இல்லை வந்து அப்படி பண்ணவும் கூடாது. அதே சமயத்தில் என்னது மக்களை வந்து டிசிப்ளின் பண்ணுறதுக்கு ஃபோர்ஸும் பண்ணக்கூடாது. ஒரு முன்மாதிரியாக, ஒரு எக்ஸாம்பிளாக வந்து என்னது மற்ற சபை மக்களுக்காக அவர் இருக்கணும். பாஸ்டர் வந்து பாடுறா, லேடிஸ் விஷயத்தில் எவ்வளோ நல்லா இருக்கார், பண விஷயத்தில் எவ்வளோ கரெக்டாக இருக்கார், என்ன கடன் வாங்கினாலும் அவர் வந்து என்னது திரும்ப கட்டிடுவார், யாரும் ஏமாற்ற மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு முன்மாதிரியான ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கார் பார் நம்ம பாஸ்டர், அது மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பதான் வந்து அவர் மக்களுக்கு வந்து இன்னும் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றார். சும்மா வந்து வெறும் கிளாஸ் மட்டும் எடுத்து ஏ ஒழுங்கா இருங்கடா ஒழுங்கா இருங்கடா அப்படின்னு சொல்றதை விட என்னது ஒரு முன்மாதிரியா இருக்கிறதா வந்து எப்பயுமே பெஸ்ட் எக்ஸாம்பிள். நிறைய பேர் என் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மக்கள் கூட வந்து நானும் என் ஒய்ஃபும் எப்படி வந்து பிஹேவ் பண்ணுறோம், நாங்கள் எப்படி ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம்னு சொல்லி பயங்கரமாக வாட்ச் பண்ணுவாங்க. உண்மையிலே இவங்க ஒருத்தர் ஒருத்தருக்கு மேலே ஒரு விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒரு வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம், மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கு நானும் இயேசு கிறிஸ்து மேலே பைத்தியம், என் மனைவிக்கும் இயேசு கிறிஸ்து மேலே பைத்தியம். ஸோ ரெண்டு பேர், ஸோ நிறைய பேர் பார்ப்பாங்க, ஓ அவங்க வந்து உண்மையிலே வந்து அவங்க பிரசங்கம் பண்ணுறது போல் வந்து அவங்க ஒருத்தர் ஒருத்தர் மேலே அன்பு வச்சுருக்காங்களா, நிறைய பேர் வந்து நோட் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். இயேசுவின் அன்பு வந்து நமக்குள்ளே இருக்குதா, நம்ம கரெக்டாக வெளிப்படுத்துகிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. பணத்துக்காக பேராசை பிடித்திருப்பதால் கண்காணிப்பாளர்களைப் போல் சேவை செய்யாதீர்கள், சேவை செய்யும் வாஞ்சை இருப்பதால் சேவை செய்யுங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. பாஸ்டர்ஸோ, அதாவது பாஸ்டர்ஸ் மேய்ப்பர்கள் போல் இருக்காங்களா, இல்லை நம்மளும் ஒரு சின்ன மேய்ப்பர்கள் போல் இருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம பணத்துக்காக சேவை செய்யக்கூடாது. இந்த சர்வீஸை நடத்தினா எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்கும், இந்த எக்ஸ்ட்ரா சர்வீஸை நடத்தினா எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு எண்ணத்தோடு பண்ணக்கூடாது. அதுக்காக வந்து ஒரு பாஸ்டர் வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு ப்ரேயருக்கு போகிறாங்கன்னா அதுக்காக அவங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. கண்டிப்பாக நம்ம கொடுத்தே ஆகணும், நம்ம அவங்கள சப்போர்ட் பண்ணணும் ஃபைனான்ஷியலாக. ஆனால் பேதுரு என்ன சொல்கிறாரு, அந்த பாஸ்டர்ஸ் வந்து பணத்துக்காக போகக்கூடாது. அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு தானாக அதற்குரிய பலன் பணத்தின் மூலமாகவும் இல்லை மகிமை மூலமாகவும் அது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். பரிசுத்த ஆவியானவர் வந்து யாரையும் ஏமாற்ற மாட்டார். அதனால் வந்து என்னது, சேவை செய்யும் வாஞ்சையோடு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றார். நீங்கள் பொறுப்பேற்றுள்ள மக்களிடம் கொடுமையான அதிகாரியாக நடந்து கொள்ளாதீர்கள், ஆனால் அம்மக்களுக்கு முன்மாதிரியாக இருங்கள். ஸோ இங்கிலீஷில் என்ன போட்டிருக்குன்னா, அந்த கொடுமையான அதிகாரிக்கு என்ன போட்டிருக்குன்னா லார்டு அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ பெரிய லார்டு மாதிரி இருக்கக்கூடாது. நீ ஒரு பாஸ்டராக இருக்கியோ இல்லை ஒரு குட்டி பாஸ்டராக இருக்கியோ இல்லை எவாஞ்சலிஸ்டாக இருக்கியோ ஒரு பெரிய லார்டு மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு அன்பாக இருக்கணும், அதே சமயத்தில் ஃபேர்மாக இருக்கணும், அதே சமயத்தில் ஒரு சூப்பர் எக்ஸாம்பிளாகவும் இருக்கணும் மக்களுக்கு. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம டீச் பண்ணுறதை விட நம்ம வந்து செயல்களை காட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அப்போது தலைமை மேய்ப்பர் வரும்போது நீங்கள் கிரீடம் பெறுவீர்கள். அக்கிரீடம் மகிமை நிரம்பியதாகவும் ஒருபோதும் அழகு குன்றாததாகவும் இருக்கும். ஸோ இயேசு கிறிஸ்து தான் அந்த தலைமை மேய்ப்பர். அண்ட் அவர் வந்து வர்றது வந்து என்னது, அவரோட இரண்டாம் வருகையில் வரும்போது நம்ம எல்லாருக்கும் என்னது, ஒரு அழியாத ஒரு கிரீடம், அழகு குறையாத ஒரு கிரீடம். நம்ம இப்போ இங்கே நம்ம உலகத்தில் ஒரு கிரீடம் வாங்கினோம்னா அது துருப்பிடிச்சிரும். வருஷம் தண்ணி பட்டுச்சுன்னா இல்லை பழசாயிருச்சுன்னா அது துரு பிடிச்சிரும், ரஸ்ட் ஆயிரும். ஆனால் பரலோகத்திலிருந்து இயேசு கிறிஸ்து நமக்கு தர கிரீடம் வந்து எக்காரணத்திலும் அழகு குன்றாததாகவும் என்னது பழசாகவும் துருப்பிடிக்கவும் செய்யாது. ஏன்னா அது வந்து பெர்மனன்ட் ரிவார்டு பரலோகத்திலேருந்து நமக்கு கிடைக்கும். யாரெல்லாம் வந்து என்னது இயேசு கிறிஸ்துக்குள்ள உண்மையாக தொழில் செய்தாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கிரீடம் கிடைக்கும். இளைஞர்களே, நான் உங்களுக்கு சிலவற்றை சொல்ல வேண்டும். முதியோரின் அதிகாரத்திற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். ஒருவருக்கொருவர் தாழ்மையோடு சேவை புரிந்து கொள்ள வேண்டும். முதியோர்களுக்கு இப்போ சர்ச்சில் வந்து ஒரு முதியோர் இருக்காங்க, அவங்க வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, டே நீ போகிற இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து எல்லா சர்ச்சிலுமே ஒரு சிங்கிங் பேண்ட் இருக்கும் பார்த்தீங்களா? ஒர்ஷிப் நடத்துறதுக்காக ஒரு பேண்ட் இருப்பாங்க. ஒருவேளை அதில் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வந்து கொஞ்சம் லிமிட்டை கிராஸ் பண்ணுறாங்க. முதியோர் சொல்கிறாரு, டேய் இங்கே பாரு, பயபக்தியோட தேவ பயத்தோட இந்த ஒர்ஷிப்பெல்லாம் நடத்துங்க, ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்னா அந்த முதியோர் சொன்னதுக்கு கட்டுப்பட வேண்டும் நம்ம. அது வந்து நம்மளுடைய கடமை. அவருடைய வயசுக்கு நம்ம வந்து என்னது மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அவர் லைஃப்பில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருப்பார். இது வந்து எங்கே கொண்டு முடியும், எவ்வளோ அசிங்கமாக போகும், அன்பிலீவர்ஸ் வந்து வெளியிலேருந்து பார்த்தா அவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவோட பெயரை வந்து நம்ம வந்து என்றைக்குமே வந்து என்னது சர்ச்சுக்குள்ளேயோ இல்லை வெளியோ வந்து நம்ம நாசம் பண்ணக்கூடாது. ஸோ அது ரொம்ப முக்கியம். என்ன சொன்னார் அது கட்டுப்பட வேண்டும். அதே சமயத்தில் ஒருவருக்கொருவர் தாழ்மையோடு சேவை புரிந்து கொள்ள வேண்டும். முதியோர்களும் என்னது இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து ஒருத்தவங்க முதியோர்கிட்ட எதுவும் பேசணும்னு ட்ரை பண்ணுறாங்கன்னா, டேய் நீ சொல்கிறதெல்லாம் நான் எதுக்குடா காது கொடுத்து கேட்கணும்னு சொல்லி முதியோர்கள் வந்து தலகணத்தோடையும் இருக்கக்கூடாது. ஸோ ஒருவருக்கொருவர் submit to another, one to another, submit one to another அப்படின்னு இங்கிலீஷில் போட்டிருக்கு. நம்ம எல்லாருமே ஈக்குவல் சர்ச்சுக்குள்ளே. கண்டிப்பாக முதியோர்கள் வந்து என்னது நம்ம அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொஞ்சம் அதிகம் வரணும் நம்மளை விட. ஆனால் என்னது சப்மிட் ஒன் டு அனதர், நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்னது பேசுறதுக்கு மாதிரி இருக்கணும். நம்ம ஒரு இதாக இருக்கக்கூடாது, ஒரு அகம்பாவம் மிக்க ஒரு மனிதனாக இருக்கக்கூடாது. ஆங்கிலத்தில் வந்து ப்ரௌடு. ஏன்னா ப்ரௌடாக இருந்தோம்னா என்னது கண்டிப்பாக விழுந்துருவோம். அண்ட் ப்ரௌடான மக்களுக்கு எப்பயுமே ஜீசஸ் வந்து எதிரானவர். அது எப்படி போட்டிருக்குன்னா, அகம்பாவம் மிக்க மனிதருக்கு தேவன் எதிரானவர், ஆனால் தாழ்மையுள்ள மனிதருக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். தாழ்மையாக இருந்தால் மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவோட கிருபை வந்து நமக்கு கிடைக்கும். எக்காரணத்துக்கும் வந்து நான் நிறைய பிரசங்கம் பண்ணிட்டேன், நான் சர்ச்சுக்கு ரொம்ப வருஷம் வந்துட்டேன், நான் கிறிஸ்டியன் குடும்பத்தில் பிறந்திருக்கேன், அதனால வந்து எனக்கு தான் கிருபை அதிகம் அப்படின்னு சொல்லி எக்காரணத்துக்கும் என்னது அகம்பாவம் மிக்க மனிதன், நான் மற்றவங்களை விட பெட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் எக்காரணத்துக்கும் வரக்கூடாது. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எதிரானவர் ஆவார் அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு கொடுத்துருக்கு. அவரே வந்து என்னது எனக்கு விசுவாசத்தை ஒரு பிச்சை போட்ட மாதிரி போட்டிருக்காரு. எனக்கு அறிவு கிடையாதுப்பா, அவர் ஏசப்பா வந்து எனக்கு அந்த விசுவாசம் என்னது பிச்சை போட்டிருக்காரு, அதனால அதுக்கு நான் வந்து உண்மையாக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மென்டாலிட்டி, அந்த தாழ்மையான ஒரு மென்டாலிட்டியில தான் நம்ம வாழ வேண்டும். எனவே தேவனுடைய வல்லமை வாய்ந்த கைகளுக்கு கீழே தாழ்மையோடு இருங்கள், தகுந்த காலம் வரும்போது அவர் உங்களை உயர்த்துவார். நிறைய நேரம் நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், ஆனால் வந்து வேலை பார்க்காதவன் தான் வந்து பெரிய ஆள் ஆகிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினப்போம். ஆனால் வந்து என்னது மனுஷன் எப்பயுமே வந்து மனுஷனுக்கு வந்து ஒருத்தன் நல்ல வேலை பார்த்தானா பிடிக்கவே பிடிக்காது. அதனால் நம்மளை வந்து மட்டம் தட்ட தான் பார்ப்பான். ஆனால் நமக்கு ஒரு விசுவாசம் உண்டு, இயேசு கிறிஸ்து வந்து என்னது நம்மளை கரெக்டான டயத்தில் உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி வந்து என்னது நமக்கு ஒரு விசுவாசம் இருக்குது. நான் இந்த இன்சிடென்ட் முன்னாடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஒரு பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன் ஒரு ஊரில். அங்கே வந்து வீட்டில் ஃபுல்லாக எல்லா சேரும் காலியாக இருந்துச்சு. நான் ஒரு 4வது ரோவோ 5வது ரோ 3வது ரோவில் தான் உட்காந்துருந்தேன். உடனே அந்த வீட்டில் ஒரு கோடீஸ்வரன் வந்தார். அவர் ஒன் ஆஃப் the relatives, அந்த கப்பலுக்குரிய ரிலேட்டிவ்ஸு. அவர் வந்து என்னை பார்த்து ஒரு மாதிரி பரிதாபமாக பார்த்தார். இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் பொழைக்கவே தெரில, பாரு 3வது ரோவில் உட்காந்துருக்கான், கொஞ்சம் கூட அவனுக்கு அவனுடைய ஸ்டேட்டஸை வந்து பெருசுப்படுத்த முடியலன்னு சொல்லி என்னை பற்றி நகலாக பேசிகிட்டு இருந்தார் அவர். அந்த கப்பலுக்கு வந்து அவர் ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவ், நான் வந்து ஓரளவுக்கு ரிலேட்டிவ். கடைசியில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த கப்பல் வந்து கல்யாணம் ஆச்சு பார்த்தீங்களா ஒரு ஃபியூ மந்த்ஸுக்கு அப்புறம். கடைசியில் கல்யாணத்துக்கு வந்து சைன் போடுறோம் பார்த்தீங்களா அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்டில், என்னையே தான் போட வச்சாங்க, அந்த கோடீஸ்வரனை போட வைக்கல. அதுலேருந்து அவருக்கு செம்ம கடுப்பு. அதுக்காக வந்து அந்த கப்புள் வந்து என் கூட ரொம்ப க்ளோஸு, அந்த கோடீஸ்வரன் கூட க்ளோஸ் கிடையாதுன்னு இல்லை, கோடீஸ்வரன் கூட தான் க்ளோஸு, என் கூட க்ளோஸ் கிடையாது. ஆனால் எப்படி ஏசு கிறிஸ்து வந்து நான் வந்து சிம்பிளாக இருந்ததுனால என்னை கரெக்டாக வந்து உயர்த்தினார் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம், தாழ்மையோடு இருக்கணும். நம்ம வந்து எப்பயுமே நம்ம தன்னைத்தானே வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா வந்து என்னது, ஏசு கிறிஸ்துவே மேலேருந்து அடியை போட்டுருவார். அவர் பசங்க என்றைக்குமே வந்து சிம்பிளாக தான் இருக்கணும்னு சொல்லி பார்ப்பார். என்றைக்குமே வந்து நம்ம ஒரு சர்வெண்ட் மென்டாலிட்டி ஓட தான் நம்ம இருக்கணும்னு சொல்லி வந்து என்னது ஜீசஸ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா அவரே வந்து 33 வருஷம் இந்த உலகத்தில் மனிதனாக இருக்கும் போது சர்வெண்ட் மென்டாலிட்டியோட தான் இருந்தார். ஆனால் சர்வெண்ட்டாக இருந்தவர் என்னது கடைசியில் எல்லாருக்கும் புரிஞ்சது, அவர் தான் உலகத்துக்கே மாஸ்டர் அப்படின்னு சொல்லி வந்து கடைசியில் புரிய வச்சார். அவர் உங்களை கவனிப்பதால் உங்கள் கவலைகளை அவரிடம் விட்டு விடுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம டென்ஷனாக இருக்கோம், ஃப்யூச்சரை குறித்து நம்ம டென்ஷனாக இருக்கோம்னா நம்ம முழு விசுவாசம் இயேசு கிறிஸ்து மேலே வரலன்னு அர்த்தம். நமக்கு எந்த ஒரு பயம் எந்த ஒரு கவலை இருந்தாலும் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காரு, அவரோட ஷோல்டரில் வைக்க தான் அவர் சொல்லியிருக்காரு. அப்போ தான் வந்து என்னது அவர் அதை பார்த்துக்க முடியும். சும்மா நம்மளே அதை போட்டு மண்டையை உடச்சிக்கிட்டே இருந்தோம்னா அவர் வந்து நம்மளை கண்டுக்கவே மாட்டார். சங்கீதம் 55:22 போட்டிருக்கு, உங்கள் கவலைகளை கர்த்தரிடம் ஒப்படைத்து விடுங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம அவர் மேலே அந்த விசுவாசம் வச்சுக்கணும். எப்படி வந்து நமக்கு வந்து சின்ன பசங்க இருந்துச்சுன்னா வந்து அவங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்கும், நம்ம கரெக்டாக வந்து டேபிளில் வந்து சாப்பாடு சோறு எல்லாம் வச்சுருவோம்னு இருக்குல்ல, அதுதானே நமக்கு சந்தோஷமா இருக்குது. டெய்லி வந்து நம்ம பசங்க நம்ம பிள்ளைங்க வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க, அப்பா என்ன நாளைக்காவது நீ கரெக்டாக வந்து சோறு போட்டுருவியா அப்படின்னு சொல்லி கேட்டால் நமக்கு அது எவ்வளோ பெரிய அசிங்கம். அவங்க வந்து எப்படி அமைதியாக இருக்காங்க, ஏன்னா தெரியும் நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்து போகணும். அதே மாதிரி என்னது இயேசு கிறிஸ்து நம்மளுடைய கவலைகளை தீர்த்து கொள்ளுவார் அப்படின்னு சொல்லி என்னது அந்த மென்டாலிட்டி நம்ம வச்சுக்கணும். உங்களை கட்டுப்படுத்தி கொண்டு கவனமாக வாழுங்கள், பிசாசு உங்கள் பகைவன், உண்ணும் பொருட்டு எந்த மனிதனாவது அகப்படுவானா என்று தேடிக்கொண்டே கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போலவே அவன் அலைகிறான். பிசாசை பின்பற்ற மறுத்துவிடுங்கள். ஸோ எப்பயுமே நம்ம கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி, இல்லை வேற மதத்தாக இருந்தாலும் சரி, கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல என்னது பிசாசு வந்து நம்மளை வந்து என்னது ஹண்ட் பண்ணி நம்மளை திங்கிறதுக்கு தான் அது ரெடியாக இருக்குது. நம்ம ஆத்மா எவ்வளோக்கு எவ்வளோ கிறிஸ்துவை விட்டு தூரமாக செல்ல வைக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து அவன் என்னது நம்மளை வந்து தோற்கடிக்க பார்த்துட்டு இருக்கான். ஸோ நம்ம என்னது எப்பயுமே கவனமாக இருக்கணும். ஒரு சினிமா மூலமாக பிசாசு ஏறலாம், ஒரு டிவி படம், சாதா படம் சீரியல் மூலமாக பிசாசு ஏறலாம், ஒரு வேற ஒரு பையன் மூலமாக நமக்கு பிசாசு ஏறலாம், வேற ஒரு பொண்ணு மூலமாக பிசாசு ஏறலாம். யார் வேணாலும் என்னது மூலமாக வரலாம். சும்மா வந்து இல்லைப்பா பிசாசு அப்படிங்கிறது ஒருத்தரே கிடையாது, ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு நினச்சோம்னா என்னது டைரக்ட் நரகம் தான். ஏன்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில் வந்து மரணத்தை ஜெயிச்சது எதற்காக? நமக்கு பாவம் மன்னிப்புக்காக. அது மட்டும் இல்லை, பரிசுத்த ஆவியானவரை நமக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவர் அதை பண்ணாரு. ஆனால் அதுக்காக பிசாசு வந்து இப்போ கிடையாது அப்படின்னு கிடையவே கிடையாது. அவருடைய இரண்டாம் வருகை வரைக்கும் பிசாசு கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கு. அதனால கவனமாக இருக்கணும். சும்மா நம்ம பாஸ்டர் வந்து பிசாசை பற்றி பேசலை, அதனால பிசாசு இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வந்து என்னது வஞ்சிக்கப்படுவோம். அதனால வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேதுரு வந்து சொல்றாரு. தேடிக்கொண்டே இருக்கானா பிசாசு, எவனாதான் வந்து நாசமாக ஆக்குறது அப்படின்னு. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவோடைய பிறப்பை பற்றி நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா? உலகம் பூரா கிறிஸ்மஸ் அப்படிங்கிற பேரில். இப்போ கிறிஸ்மஸுங்கிற பேர் வந்து பைபிளே இல்லை, சரி ஓகே அதை கூட விடுங்க, கிறிஸ்மஸுங்கிற ஒரு பேர் வந்துருச்சு. எப்படி பார்த்தீங்களா கிறிஸ்மஸ் வந்து சாண்டா கிளாஸை பற்றி, கிறிஸ்மஸ் தாத்தாவை பற்றிங்கிற மாதிரி உலகம் வந்து அதை அசிங்கமாக்கி விட்டுருச்சு பார்த்தீங்களா? சாண்டானாலே என்னது சேட்டன் மாதிரி இருக்குது. டியும் என்னு வந்து நம்ம திருப்பி போட்டோம்னா சேட்டன் பிசாசு அப்படின்னு வருது. எங்கே போனாலும் அந்த பிசாசையே நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உலகம் நமக்கு அந்த ட்ரெடிஷன் கொண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம சுவிசேஷனை சொல்ல போகும்போது அதுதான் பிசாசு அப்படிங்கிறது. எப்படியாவது நம்ம செய்கிற நல்ல விஷயங்களை வந்து என்னது அசிங்கப்படுத்துறதுக்குனே வந்து பிசாசு வருவான் அப்படின்னு. அதுக்காகவே நான் ரொம்ப வருஷமாக நான் கிறிஸ்மஸ் ட்ரீயே போடுறது கிடையாது. அது வந்து மிகப்பெரிய பாவம் கிறிஸ்மஸ் ட்ரீ நம்ம வீட்டில் போடுறது. அது வந்து ஒரு ஐடல் வைக்கிற மாதிரி, ஒரு சிலை வைக்கிற மாதிரி. அதனால் கண்டிப்பாக வந்து கிறிஸ்மஸ் ட்ரீலாம் யாரும் வைக்காதீங்க வீட்டில். உங்கள் விசுவாசத்தில் உறுதியாக நில்லுங்கள். நீங்கள் அனுபவிக்கிற அதே துன்பங்களை உலகத்தின் எல்லா பாகங்களிலும் உள்ள உங்கள் சகோதரர்களும் சகோதரிகளும் அனுபவிக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இந்த கஷ்டம் எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் இவ்வளோ பணம் கஷ்டம், எனக்கு மட்டும்தான் வந்து வீட்டில் இவ்வளோ கஷ்டம், குடும்பம் இவ்வளோ தாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து யாரும் வந்து நினைக்க முடியாது. இல்லை எனக்கு பின்னாடி தான் இத்தனை பொண்ணுங்க வராங்க, மற்றவனுங்கெல்லாம் பாரு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் வந்து என்ன எல்லாம் பல வகையான பிரச்சனைகள் இருக்குது. நம்ம சாகிற வரைக்கும் பிரச்சனைகள் நம்மளை துரத்த தான் செய்யும். ஆனால் என்னது அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து நம்ம என்னது கட்டுப்படக்கூடாது. எல்லா சுச்சுவேஷன்ஸுக்கும் மேலான கர்த்தர், அவருக்கு நம்ம கட்டுப்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியம். Because Jesus is Lord above all. எல்லாருக்கும் மேலான கர்த்தர். பிசாசுலாம் நடுங்குது நம்ம இயேசு கிறிஸ்துவோடைய நாமத்தை வந்து அறிக்கையிடும் போது.
எவன் எவன் நம்ம ரோட்ல இருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்ம வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, எவனாலும் நம்மளை வந்து சீண்டி பார்க்குறான்னா இயேசு நாமத்தில் பிசாசு போட அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம்னா அவ்வளோதான், கம்முன்னு ஆயிடுவாங்க எல்லாரும், முடிஞ்சு. அந்த ஒரு தாட், அந்த ஒரு விசுவாசம், அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்பில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து the name of Jesus எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறது நமக்கு என்னது புரிய வரும். சும்மா பைபிளில் வாசிச்சு நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணலைன்னா வந்து என்னது கடைசி வரை என்னது இது வந்து தியரியாகவே முடிஞ்சு போயிடும். கிறிஸ்டியனுங்கிறது ஒரு ப்ராக்டிக்கல் விஷயம். லைஃப்பில் எல்லாமே வந்து என்னது நம்ம இதுங்க படிக்கிற வார்த்தை எல்லாமே வந்து நம்ம லைஃப்பில் வந்து செஞ்சு காட்டணும். அதுதான் முக்கியம். ஏன்னா இது எல்லாமே ஜீவனுள்ள வார்த்தை, செத்து போன வார்த்தை இல்லை. ஐயோ 2000 வருஷத்துக்கு முன்னாடி அது இருந்துச்சு இப்போ கிடையாது அப்படிலாம் கிடையாது. எல்லாமே இருக்குது. இப்போ வரைக்கும் ஜீசஸ் சொன்ன எல்லா வார்த்தை எல்லாமே உண்மை. கடைசி வரை இது மட்டும்தான் நிலைத்து நிற்கும். ஆம், குறுகிய காலம் நீங்கள் துன்பப்படுவீர்கள், ஆனால் அதற்கு பிறகு தேவன் எல்லாவற்றையும் சரிப்படுத்துவார். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களை தாங்கி கொண்டு நீங்கள் விழாதபடி பாதுகாப்பார். அவர் நமக்கு அன்பான ஒரு தகப்பன். பைபிளே போட்டிருக்கு, நம்ம தகப்பன் எல்லாமே என்னது ஈவில், சரி கிடையாது. நம்மளே வந்து சரியான தகப்பன் கிடையாது நம்ம பிள்ளைகளுக்கு, பைபிளில் போட்டிருக்கு. ஆனால் ஜீசஸ் என்ன சொல்றாரு? அவர் கரெக்டான தகப்பன், என்ன பிரச்சனைனாலும் அவர் பார்த்துக்கிறதுக்கு தயாராக இருக்காரு. ஆனால் அதை விட நம்ம என்ன முக்கியம்னா, நம்ம பரலோகத்துக்கு போகும்போது சுத்தமாக நமக்கு எந்த ஒரு கண்ணீரும் கிடையாது. எல்லாமே எல்லா கண்ணீரும் இந்த உலகத்தோட முடிஞ்சிரும். நம்ம அடுத்த வாழ்க்கை பரலோகத்தில் உள்ள பெர்மனன்ட் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வராது. எல்லா கிருபையும் அருளுகின்ற தேவன் அவரே. ஸோ கிருபை அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவோட மட்டும்தான் நமக்கு வரும், வேற எந்த தேவன்கிட்ட வராது. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் கிருபை நமக்கு தராரு. அந்த கிருபை வந்து நம்ம செய்கிற செயல்கள் மூலமாக கிடைக்காது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின ரத்தம், அது மேலே உள்ள விசுவாசத்தின் மூலமாக தான் கிருபை வரும். அந்த கிருபை வந்ததுக்கு அப்புறம் நம்ம நற்செயல்களை செய்கிறோம். ஸோ அதுதான் வந்து மிக முக்கியம். கிறிஸ்துவின் மகிமையில் பங்கு கொள்ளும்படி அவர் உங்களை அழைத்தார். ஸோ எல்லாரையும் வந்து என்னது இயேசு அழைக்கிறார் அவரோட கிருபையில பங்கு கொள்கிறதுக்கு. வெறும் பரலோகத்துல வந்து அவர் வந்து காலி சேர் போட்டு உட்காரதுக்காக அவர் பரலோகம் வந்து கட்டலை, இந்த உலகத்தை கட்டலை. அவர் மேல உள்ள உண்மையான அன்பு மூலமாக நம்ம என்னது பரலோகத்துக்கு போக முடியும். அவரோட கிருபையின் மூலமாக நமக்கு அது கிடைக்கிறது. அம்மகிமை என்றென்றைக்கும் தொடரும், எல்லா வல்லமையும் என்றென்றும் அவருக்குரியது. ஸோ எல்லா வல்லமையும் எல்லாமே என்னது, எல்லா புகழும் எல்லாமே இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே. ஆமேன்.